வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து விடாமுயற்சி, குட் பேட் அக்லிலாம் போயிட்டு இப்போ திரும்ப kgf three கிட்ட வந்திருக்கு. இப்போ இப்போ விடாமுயற்சியோட அப்டேட் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
விடாமுயற்சி வந்து அஜர்பைஜானில் ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது நிறைய செய்திகள் அவங்களே போட்டாங்க. அது முடிச்சுட்டு அதனுடைய இந்த படம் வந்து எப்படின்னா பிரேக் டவுன் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படம், நைன்டீன் நைன்டி செவனில் வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தை அப்படியே அந்த ரைட்ஸ் வாங்கி இங்கே பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இங்கேருந்து ஒரு வேறு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிறப்ப ஒரு ஹைவேஸில் வண்டி பிரேக் டவுன் ஆயிரும். அப்போ வர்றப்ப இந்த மாதிரி வர ஒரு ட்ரக்கு வந்து லிஃப்ட் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தா கடத்திட்டு போயிடுவாங்க. அதை வந்து சேஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது தான் கதை, ஆன்லைன் கதை. ஏறக்குறைய அந்த படம் தொண்ணூற்றி ஏழில் வந்த படம். அதே ஏறக்குறைய அதே லொக்கேஷனில் அந்த படத்தை இப்போ ஷூட் பண்ணியிருக்காங்க. அதோடைய அந்த சேசிங்கு, அந்த ஃபைட் சீன்ஸ் எல்லாத்தையும் வந்து அங்கே அசர்பைஜானில் முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த இன்டீரியர் போர்ஷன் மட்டும் இங்கே ராமோஜிராவில் செட்டு போட்டுருக்காங்க. அது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் அந்த படம் அவர் அந்த ஒர்க் இருக்குது. அதோட விடாமுயற்சி படம் முடியுது. முடிச்சுட்டு அவர் வெளியில் வர்றாரு. ஆல்ரெடி குட் பை டக்லி ஒரு ஷெட்யூல் போயிட்டாங்க. மீதி பேலன்ஸ் படத்தை அதை முடிச்சோடனே இதில் கண்டினியூ பண்ணுறாரு.
இப்போ விடாமுயற்சி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பேக்கேஜ்லாம் நல்லா வந்திருக்கு, அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார் அது?
ஆமாம், படமே முழுக்க முழுக்க அது ஆக்ஷன் படம் தான். அது ஒரு சேசிங்கு, ஃபாலோ பண்ணி போகிறது, ஆக்சிடென்ட்டு, அப்புறம் ட்ரக்கு மேலே இவர் அந்த ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் அந்த அந்த படத்தில் இருக்குது, இங்கிலீஷ் படத்தில். இப்போ ட்ரக்கில் ஒரு ஏறி மேலே போய் உள்ளே போகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ், ஒரு பெரிய லென்த்தியான சீக்வன்ஸ் அது அங்கே எடுத்துருக்காங்க. அது உண்மையில் ரொம்ப லைவாக பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த ட்ரக் வந்து இவர் காரை மோதுறது, கார் வந்து அந்த அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே அங்கே எடுத்த சீன்ஸ் தான். அது மாதிரி அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கு பஞ்சமில்லாத ஒரு படம் விடாமுயற்சி. அந்த போர்ஷன்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த இன்டீரியர் மட்டும்தான் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதை தான் எடுக்க போகிறாங்க.
ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படம் மாதிரியே எடுப்பாங்களா, தமிழ் படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றிருக்காங்களா?
அது இங்கிலீஷ் படமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நமக்கு அப்படியே தமிழில் டப்புன்னா கூட அந்த மாதிரி தான் இருக்கும். அது அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அது டயலாக் கம்மி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன்னு, சேசிங் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். அது அப்படியே எடுத்தால் கூட ஓரளவுக்கு போதுமான படம் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு தொண்ணூற்றி ஏழுல இங்கிலீஷில் வந்த வந்த படம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு அந்த படத்தை நீங்கள் இப்போ தமிழில் ரைட்ஸ் வாங்கி அந்த போய் அந்த லொக்கேஷனில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு தெரியல. புதுசாக நீங்கள் நிறைய கதைகள் இருக்குது, நிறைய கதையாசிரியர் இருக்காங்க, நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்டே நிறைய பேர் கதை கதை இருக்குது. ஏதாவது வாங்கி ஃப்ரெஷ்ஷாக ஒன் பண்ணியிருக்கலாம். எதுக்கு இந்த கதையை சூஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல.
ஆனால் தமிழில் எப்படி குவாலிட்டியாக வந்திருக்கா சார் இந்த படம்?
அது நல்லா வந்திருக்கு அந்த படம் வந்து. இப்போ அதை அதை காட்டிலும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த டிலேவே அப்படிங்கிறாங்க. அந்த பெர்ஃபெக்ஷன் வந்து அந்த படத்தில் கொஞ்சம் கூட குறைஞ்சிடக்கூடாது, அதை காட்டிலும் பெட்டராக பண்ணணுங்கிறதுக்காக தான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. படம் எடுத்து எடுத்த வரைக்கும் பார்த்துருக்காங்க. நம்ம நல்லா திருப்தியாக இருக்கிறதா தகவல் வருது.
இப்போ இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்போ சார் எடுக்க போறாங்க?
அதான் இந்த வாரத்தில் ராமோஜி ராவில் செட்டு ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அது முடிஞ்சோடனே அதை ஆரம்பிக்க போகிறாங்க.
எத்தனை நாள் சார் அந்த
இருபத்தி ரெண்டு நாள் நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு நாள் அந்த படம் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட அவர் அஜித் போர்ஷன் முடிஞ்சுது.
இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா மியூசிக்கு மற்ற விஷயங்கள்லாம் தாண்டி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, இதை வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான்
தீபாவளி கூட படம் காப்பி ரெடியாக இருக்கும். தீபாவளிக்குள்ள ஆனால் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுமாங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அமரன் படம் தீபாவளி டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த படம் தீபாவளிக்கு வருதா இல்லை ரெண்டு ரெண்டு பேரும் பேசிட்டு அமரனை நிப்பாட்டிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்களான்னு தெரியல. ரெண்டு படத்துல ஏதாவது ஒரு படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும். தீபாவளிக்குள்ளேயே விடாமுயற்சி முடிஞ்சிடும், முடிஞ்சிடும், படம் முடிஞ்சிடும்.
தீபாவளிக்குள்ளே விடாமுயற்சி முடிஞ்சிடும். ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாருமே தீபாவளிக்கு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதனால தான்
ஆமாம், தீபாவளிக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இன்கேஸ் டிலே ஆச்சுன்னா அமரன் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்க. ரெண்டுமே ஒரே தேட்டர்கள் தான் வாங்கியிருக்காங்க போல, ஒரே கம்பெனி தான். அப்படிங்கும்போது அவங்களும் ஏதாவது மியூச்சுவலாக பேசியிருப்பாங்க. ஒருவேளை விடாமுயற்சி வருகிற பட்சத்தில் அமரன் வராது. ரெண்டு பேரும் எந்த ரெண்டுல ஏதாவது ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகும்.
ரெண்டு படமும் ஒரே நேரத்துல வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு கம்மி. ஏன்னா தேட்டர்ஸ் அதிகம் வேணும். ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டில் பண்ணப்பட்ட படம்.
ஆ
எப்பயுமே நீங்கள் மூணு நாள் தான் கலெக்ஷன் அப்படிங்கும்போது எவ்வளோ கூட தேட்டரை ஃபுல் பண்ண முடியுமோ ஃபுல் பண்ணி ரிலீஸ் பண்ணாதான் ரெண்டு படத்துக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு படம் தான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதிகம்.
இதுக்கு முன்னாடி நடிச்ச அஜித் திரைப்படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க சார்? அது
இது வந்து பெருசாக வந்து லவ் சீக்வன்ஸ் இருக்காது, பெருசாக காமெடி இருக்காது. இது முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம். ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற அதே ஃபீல் அதே மாதிரி இருக்கும் படம். மற்றபடி நீங்கள் அஜித் படத்தில் பேசிக்காக எதிர்பார்க்கக்கூடிய அந்த பஞ்ச், ஓப்பனிங் சாங் அது மாதிரியான விஷயங்கள் இந்த படத்தில் இருக்காது.
இருக்காது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட் இருக்கும்.
ஆமாம், அஜித் அஜித் ரசிகர்களை தாண்டி காமன் ஆடியன்ஸுக்கும் இந்த படம் பெருசாக இதாகும், இம்பாக்ட் ஆகும் அது. ஏன்னா அந்த மாதிரியான படங்கள் ஃபுல்லாக சேசிங்கு, ஃபைட்டு, அந்த மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரியான படங்கள் இருக்கிறதுனால அது காமனாகவே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா. அது அது இந்த படத்தில் கை கொடுக்கும்.
நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி எடுத்துட்டான்றாங்க. ஆனால் இந்த படத்துக்கு அஃபிஷியலாக ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், அஃபீஷியலாக ரைட்ஸ் வாங்கி எடுக்கப்பட்ட படம் தான். அது கார்ட்லேயே போடுவாங்க, டைட்டில் கார்ட்லேயே அந்த படத்தை பற்றி போட போகிறாங்க.
ஓகே சார், இப்போ குட் பேட் அக்லி என்ன மாதிரியான ஸ்கிரிப்ட் சார்? அது பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து பார்க்கணும் ரொம்ப இதுவா இருக்கு, அது டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா?
குட் பேட் அக்லி மூணு கேரக்டர் பண்ணுறாங்க அந்த படத்தில். ஜிகர்தண்டா பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்துட்டு என்ன படம் அது,
மார்க் ஆண்டனி மாதிரி.
சாரி ஜிகர்தண்டா மார்க் ஆண்டனி பார்த்தீங்க இல்லையா? அதில் வந்து எஸ் எஸ் சூர்யாவுடைய கேரக்டர் மாதிரியான ஒரு கேரக்டர், இன்னொரு கேரக்டர் ஹீரோ கேரக்டர், இன்னொன்று ஓல்டு கேரக்டர். இந்த மூணு பண்ணுறாங்க. குட் பேட் அக்லி இந்த மூணு பேருடைய கேரக்டர் தான் மூணு கெட்டப்பில் அஜித் பண்ணுறாரு. ஒரு இது அந்த படத்துக்கு விடாமுயற்சிக்கு இது நேரம் ஆப்போசிட்டான படம். இது ஒன்லி இந்த காமெடி, என்டர்டைன்மெண்ட்டு, இந்த மாதிரி ஃபைட், அந்த மாதிரியான ஒரு படம். வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் படம் வந்து குட் பேட் அக்லி. இதுக்கும் அதுக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்டான ஒரு படம் அது.
ஸோ அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சரி, எல்லாருமே வந்து வெங்கட் பிரபுவும் அஜித் சாரும் மீட் பண்ணதுக்கு அப்புறமா மங்காத்தா டூ கூட வரும் அப்படின்னு சொல்லி அதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களே, அது எப்படி சார் அது?
இல்லை இல்லை அந்த படம் முடிஞ்சவொடனே சன் பிக்சர்ஸ்க்காக சிறுத்தை சிவா படம் பண்ணுறது தான் அவருடைய பிளான். அதான் அக்ரிமெண்ட்ல பண்ணியிருக்கிறாங்க. பட் அந்த சிறுத்தை சிவா படம் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இப்போ தகவல். பட் அஜர்பைஜானில் மீட் பண்ணி ஒரு கதையும் சொல்லியிருக்கிறாரு வெங்கட் பிரபு. பட் அந்த கதையும் கொஞ்சம் நாள் கழிச்சு பண்ணுவோம், இப்போதைக்கு ஒரு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிறது அஜித்துடைய ஆசை. ஏற்கனவே நம்ம இந்த கேஜிஎஃப் டைரக்டர் நீல் அவரும் மீட் பண்ணியிருக்காங்க ஒரு ஏற்கனவே முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இப்போ திருப்பி ஒரு ஹைதராபாத்ல மீட் பண்ணிருக்காங்க சமீபத்தில். இப்போ மீட் பண்ணி அக்ரிமெண்ட் ஆல்மோஸ்ட் அதுக்கு சைன் ஆயிருக்கு. இப்போ இம்மீடியட்டா குட் பேட் அக்லி முடிச்சவனே இந்த படம் தான் ஸ்டார்ட் பண்றாங்க. நவம்பர் ஆறு டிசம்பர்ல அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இந்த kgf three அப்படிங்கிறது வந்து பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத அளவு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்றதுனால இதுல வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது இன்னும் அது வைடா இருக்கும் அப்படின்ற காரணமா சார்?
இல்லை, kgf three பண்ணுவாங்களாங்கிறது ஒரு டவுட்டு. ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ பார்ட் டூ படங்கள் சரியாக போகாதனால kgf three இப்போ இம்மீடியட்டாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அஜித்தை வச்சு ஒரு பேன் இண்டியா மூவி மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ண போகிறாங்க. ரெண்டு படம் பண்ணுறாங்க. ஒரு படத்துக்கு இப்போ இமீடியட்டாக ஆரம்பிக்கிறாங்க, இன்னொரு படம் கொஞ்சம் டிலே ஆகும்னு நினைக்கிறேன். அதுதான் இப்போதைக்கு பிளான். kgf three பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
என்ன சொல்றாங்க அப்படின்னா கிளைமேக்ஸ்ல kgf three வச்சுட்டு அப்படியே அதுல இருந்து அவரோட யூனிவர்ஸ்ல கொண்டு போறதுக்கான ஐடியா பண்றாங்க, அதுக்காக அந்த கம்பெனி பேசியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
அது சோசியல் மீடியாவில் அப்படி அவர் ரசிகர்கள் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆஹ்
அங்கே வரக்கூடிய தகவல் எப்படின்னா அந்த மாதிரி இல்லை, ஃப்ரெஷ்ஷாக ஒரு படம் பண்ண போகிறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலாக ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு உள்ள நிலைமை. பின்னாடி அது மாறினாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன் அப்படின்னா இந்த பிரசாந்த் நீல் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் டைரக்டர்லாம் இருக்காங்க பாருங்க, இவங்க கிட்ட எல்லாம் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா தாராளமா மல்டி ஸ்டார் பண்ணலாம். ஏன்னா கண்டிப்பா நம்மளுக்கும் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் கிடைக்கும் அப்படின்றது. kgf வந்து வேர்ல்டு வைடா பெரிய ஹிட். அப்படி இருக்கும்போது அஜித்துக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ரோல் இருக்கு, இது வந்து கண்டினியூ ஆக போகுதுன்னா அவர் பண்றதுக்கு கண்டிப்பா ஒத்துப்பார்ல.
இல்லை, ஆல்ரெடி ஒரு ஹீரோ பண்ண படம் அது, அதில் இவர் பண்ண மாட்டார். இவருக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாஸ் இருக்குது, ஓப்பனிங் இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஹீரோ பண்ண படம் என்னதான் நீங்கள் அந்த படத்தில் உள்ளே போனாலும் அதனுடைய ரிசம்பிள் வரும் இல்லையா? அப்படிங்கும்போது அதுக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. பட் அதுக்கு அவருக்கு தான் அது வந்து ஒரு டிராபேக். அது வேற ஒரு ஹீரோ சக்ஸஸ்ஃபுல் பண்ண ஒரு படத்தை அவர் பார்ட் டூ பண்ண மாட்டார். பண்ணார்னா அவருக்கு அது கொஞ்சம் என்ன சொல்றது, அது ஒரு கொஞ்சம் கிரேடு இறங்குன மாதிரி. இவருக்காக ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை பண்ணுவாங்க.
ஒருவேளை பிரசாந்த் நீல் ஃபோர்ஸ் பண்ணி சரி, ஏன்னா அஜித்தை பத்தி நம்ம எதுவுமே கால்குலேட் பண்ண முடியும், உங்களுக்கு தெரியும்ல. இப்ப ஒரு விஷயத்த ரிஸ்க் எடுத்து பண்ணணும் வேணாம்ப்பா நம்மளுக்கு எதுக்குன்னா அதை டக்குன்னு இவர் பண்ணிட்டு போயிடுவார். அதை வச்சுதான் நான் இதை திரும்ப திரும்ப கேட்கறேன் நான்.
இல்லை, ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க kgf three ஒரு பண்ணணும் அப்படின்னு.
ஆஹ்
என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே சில இடங்களில் விசாரிக்கிறப்பையும் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை, kgf three பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுதான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை பண்ணுறதாக சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ரசிகர்களுடைய அந்த ஆதரவெல்லாம் பார்த்துட்டு திருப்பி அதே பண்ணலாமான்னு நினைச்சாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அந்த இல்லைங்கிறதான் தகவல்.
அந்த ஹும்பாலே கம்பெனியே பண்றாங்களா சார்?
ஆமாம், அதே கம்பெனிக்கே பண்ணுறாங்க. அதே
ஏன்னா அது அவங்க எடுத்தாலே வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது நானூறு கோடி ஐநூறு கோடி இந்த மாதிரி பெரிய ட்ராக்ல தான் எடுப்பாங்களே, அதான் கேட்கறேன்.
இல்லை, அவங்களுக்கு ஆந்திராவில் ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, அதனால அவங்க வந்து பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. அதனால தமிழ் தமிழ் ஆந்திரா தெலுங்கு அப்படிங்கும் போது ஒரு பெரிய உங்களுக்கு மார்க்கெட்டில் அப்படிங்கும்போது அவங்க பெரிய பட்ஜெட்டாக தான் பண்ணுவாங்க. அதே கம்பெனி தான் பண்ணுறாங்க.
அஜித் கிட்ட இருந்து வரக்கூடிய ஹாப்பி நியூஸ் என்னன்னா பேக் டு பேக் எல்லாமே பெரிய பெரிய ப்ராஜெக்டா எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, அது இடையில கொஞ்ச நாள் அந்த ட்ரை ஆயிடுச்சு. விடாமுயற்சி ஆரம்பிச்சு ஆக்சுவலாக விடா விடாமுயற்சி பிப்ரவரியிலே முடிஞ்சிருக்க வேண்டிய படம் இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட டிலே ஆயிடுச்சு.
ஆல்மோஸ்ட் இப்போ வந்து குட் பேட் அக்லி முடிஞ்சிருக்க டைம். இந்த ஒரு படம் டிலே ஆனதை தள்ளி தள்ளி போய் இன்னைக்கு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு அவர். அதனால இனிமேல் அந்த கேப் வேணாம் அப்படின்ட்டு வேகமாக படங்கள் சைன் பண்றாரு.
ஆனா அதுக்கு ரீசன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ரீசன் இல்லையா, மெயின் ரீசன்?
ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஒன்று, அங்கே போய் அவங்க ஷூட்டிங் போன இடத்துல இந்த புழுதி புயல்லாம் அடிச்சது, ஷூட்டிங் லொக்கேஷன் பண்ண பதினஞ்சு நாளைக்கு மேலே அவங்க சும்மா உட்காந்துருந்தாங்க. நிறைய இன்சிடென்ட், ப்ரொடக்ஷன் ஒன்று, இயற்கை ஒன்று, ஃபினான்சியலாக நடந்தது ஒன்று. அஜித் சைட்லேருந்து எந்த ப்ராப்ளம் கிடையாது. அவர் டேட் கொடுத்தாரு, டேட் கொடுத்துட்டு போனாரு. கொடுத்த டேட்டை வேஸ்ட் பண்ணதுக்கு திருப்பி டேட் கொடுத்தாரு. அது ஆக்சுவலாக பிப்ரவரி மாதமே படம் முடிஞ்சிருக்க வேண்டியது. March, April, May, June, July வரைக்கும் அஞ்சு மாதம் இந்த படத்துக்காக வெயிட் வேஸ்ட்டாக போச்சு. இப்போ இதெல்லாம் ஃபுல் பண்ணுறாரு. இந்த ஆறு மாதம் வேஸ்ட்டாக போனதை அடுத்தடுத்த படங்களுக்கு கமிட் பண்ணுறாரு.
அங்க துபாயில் ஹவுஸ் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஃபெராரி காரை பத்திலாம் சொல்றாங்க சார்.
துபாயில் வீடு வாங்கியிருக்கிறாரு, துபாயில் ஆஃபீஸ் போட்டிருக்கிறாரு. புதுசாக ட்ரக்கிங் போகிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு இது அவரே கூட அவருடைய இதில் அந்த லெட்டர் பேர்லேயே போட்டிருந்தார். ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு. பைக்கில் ட்ரக் பண்ணுறவங்களுக்கு, ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு கம்பெனி மாதிரி வச்சிருக்கிறாரு. அவர் வேற வேற அந்த ட்ரோன் தயார் பண்ணுற கம்பெனி வச்சிருக்கிறாரு. அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்களுக்கு இந்த ட்ரோன் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறதுங்கிறத ஒரு கிளாஸ் எடுக்கிறாரு. ரேஸ் காருக்கு போறாரு. நிறைய அவர்கள் அவர் சினிமா தவிர்த்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவரு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. துபாயில ஒரு ஆஃபீஸ் இருக்கு, வீடு இருக்கு, அவர் கம்பெனி வச்சிருக்காரு துபாயில. அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
நெக்ஸ்ட் இயர் அந்த ஃபெராரி இதுல கலந்துக்க போறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஃபெராரி
ஆமா, அதுதான் நம்ம போறப்ப துபாயில இறங்கி அந்த காரு டெஸ்ட் ரைட்லாம் எடுத்து பார்த்தாரு. அந்த வீடியோலாம் வந்திருக்கும். அந்த படத்துக்காக எடுக்கப்பட்ட வீடியோ கிடையாது அது. அங்க துபாயில போய் அந்த காரை எடுத்து ஓட்டி பார்த்து ஒரு டச் எடுத்த மாதிரி எடுத்திருக்கிறாரு. ஃபியூச்சர்ல அது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதிகம்.
அப்போ இந்த கிளைமேக்ஸ் காட்சிக்காக வந்து பிசிக்கா சில இதெல்லாம் ரெடி பண்றாரு. இந்த முறை கொஞ்சம் ரசிகர்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ்ன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, அந்த படத்தில் கிளைமேக்ஸ் முக்கியமான ஒரு போர்ஷன் அது. விடாமுயற்சியுடைய கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஆக்ஷன் சீக்வன்ஸ். அதுக்கு சில விஷயங்கள் பர்சனலாக அவர் ட்ரெயின் ஆகிட்டு இருக்காரு. அதேமாதிரி அந்த முடிஞ்சவொடனே படம் பார்க்குறப்ப தெரியும், பெரிய விஷயமா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மகிழ் திருமேனி என்னதான் லேட்டா எடுத்தாலும் ஃபைனல் குவாலிட்டி சூப்பரா இருக்குன்றாங்க. அது உண்மையா சார்?
ஆமா, உண்மைதான். என்னைக்கே இப்போ அவங்க வேணும்னு ஒரு டேரக்டர் ஒரு யூனிட்டை கூட்டி போய் உட்கார வச்சுட்டு வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. பெர்ஃபெக்ஷன் வரணும், பெட்டரா பெட்டரா பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிறது ஒரு ஆர்வம் தான். அவருக்கு கொடுத்துருக்க ஒரு பெரிய பட்ஜெட்டு, பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய கம்பெனி, கடற்கடை எடுத்து சுருட்டி கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஏன்னா அவருக்கு இந்த படம் போச்சுன்னா அடுத்தடுத்த படங்கள் வரும். ஆனா ஏன் பெர்ஃபெக்ஷன் பார்க்குறாருன்னா, இது அஜித்துடைய படத்தை தாண்டி மகிழ் திருமேனி அங்க நிக்கணும்னு நினைக்கிறார். அதுக்காக கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் எடுக்கிறாரு. அஜித் மகிழ் திருமேனியோடைய ஸ்டைலே அதுதான், எப்பயுமே அப்படித்தான் இருக்கும். முதல் படத்துல இருந்து இப்போ வரைக்கும் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காரு. அருண் விஜய் வச்சு எடுத்த படத்துலயே நம்ம பெர்ஃபெக்ஷன் பார்த்து தான் எடுத்தாரு. அதனால அவருடைய சிக்னேச்சர் அந்த படத்துல இருக்கணும் அப்படின்னு மெனக்கட்டாரு. இப்போ எடுத்த வரைக்கும் படத்தை போட்டு பார்த்துருக்குறாங்க, எல்லாருக்கும் பயங்கர ஹாப்பி, நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க, எதிர்பார்த்த விட நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சைடில் இப்போ சொல்றாங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் எல்லா அப்டேட்டும் வந்துகிட்டு இருக்கு. இப்போ விடாமுயற்சி சொல்லிட்டீங்க. குட் பேட் அக்லி வந்து இந்த இயர்ல சார் டுவெண்ட்டி ஃபைவ் அதுக்கு அப்படியே போயிடுமா? Twenty four.
ஆமாம், பொங்கல் அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே.
ஆ
Pongal two thousand twenty five வந்து பொங்கல் ரிலீஸ்னு பூஜை போட்ட அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
பட் விடாமுயற்சி முன்ன பின்ன டிலே ஆச்சுன்னா அந்த படமும் டிலே ஆகும்.
ஓகே. அதனால தான் அஜித் வந்து ரொம்ப சீக்கிரமா படங்கள்லாம் முடிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போறதுக்கான அறிகுறி தான் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். வேகமாக சீக்கிரம் இந்த படத்தெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு. நம்ம இந்த இந்த நவம்பர் டிசம்பருக்குள்ள ரெண்டு படத்தையும் முடிச்சிருவார். விடாமுயற்சியும் குட் பேட் அக்லியும் முடிச்சுட்டு அடுத்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஜனவரியில் புது படத்துக்கு போவார்.
அப்போ அந்த பிரசாந்த் நீல் கூட சேரும் போது அது ஒரு பெரிய பேன் இண்டியா ஃபிலிமா இந்தியா லெவல்ல பார்க்கப்படும்.
கண்டிப்பாக பேன் இண்டியா மூவியாக தான் இருக்கும். அது பேன் இண்டியா மூவியாக தான் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அவர் தெலுங்கு டேரக்டர், இவர் தமிழ் தமிழ் பெரிய ஆர்டிஸ்ட். ஆல்ரெடி கேஜிஎஃப்னு ஒரு பெரிய ஹிட் கொடுத்த படம், கம்பெனி டைரக்டர் எல்லாம் சேர்ந்து வரப்போ ஒரு ஒரு பேன் இண்டியா மூவி ஆட்டோமேட்டிக்காக அது பேன் இண்டியா மூவியாக மாறி இருக்கும்.
ஸோ அப்போ அஜித் ஃபேன்ஸ்க்கு இந்த இயர் நெக்ஸ்ட் இயர் பெரிய ட்ரீட் இருக்கு.
ஆமாம், ஒரு லைன் வரிசையாக ஒரு லைன் அப் ஒரு பெரிய விருந்து இருக்கு.
ஏன்னா கோவத்திலே இருக்காங்க, ஒரு அப்டேட்டு தர மாட்டேன்றாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோவத்துல இருந்தாங்க. ஸோ அதுக்கு சேர்த்த மாதிரி இவர் தராரு அப்படிங்கிற மாதிரி தேட்டருக்காரங்க சைட்ல இருந்தெல்லாம் இப்போ நிறைய பாசிட்டிவா வந்துட்டு இருக்கு. பரவாயில்ல, அஜித் சார் தொடர்ந்து படம் பண்றாருன்ற மாதிரிலாம்.
கண்டிப்பாக அவர் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம் பண்ணுறப்ப பலருக்கு வேலை கிடைக்கும். அதை வச்சு நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு வேலை கிடைக்கும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வரும், தேட்டர் ஓனர்ஸ்க்கு தேட்டர் வருவாங்க. இந்த மாதிரி அவங்களை சுற்றி நிறையா ஒரு பிஸ்னஸ் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம். தொடர்ந்து படம் பண்ணக்கூடியப்ப டெய்லி ஒரு நாளைக்கு நூறு பேர் இரநூறு பேர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போவாங்க. பத்து கேரவன் போகும், பத்து கேரவன் வாட்டி போகிறவங்களுக்கு சம்பளம் வரும், கேரவனுக்கு வாடகை வரும், லைட்மேன்ஸ்க்கு சம்பளம் வரும். அந்த மாதிரி ஒரு அந்த இண்டஸ்ட்ரி கொஞ்சம் செழிப்புமா இருக்கும்ல. ஆனால் என்ன நமக்கு மாதிரி ஆட்கள் சொல்றது என்ன விஷயம்னா, தயவுசெய்து தமிழ்நாட்டில் எடுங்க, இந்த படத்தையும் கொண்டு இந்த வெளிநாட்டில் எடுத்து வெளியில இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ்க்கு வாய்ப்பை கொடுத்துடாம நம்மளை நம்பி தமிழ்நாட்டில் இதுக்காக இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக படத்தை ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது தமிழ்நாட்டில் எடுக்கிறதுக்கு, இல்லாட்டி இந்தியாவிலே எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றது தான் நம்மள மாதிரி ஆட்கள் சொல்ற விஷயம்.
இல்ல, அவர் ஏற்கனவே ஒரு தடவை பெப்சி தொழிலாளர்கள் பிரச்சனை போந்த கூட அஜித் சார் வந்து ஹெல்ப் பண்ணாரு, அது மாதிரிலாம் சொன்னாங்க.
இல்லை, ஹெல்ப் பண்றதை விட அவங்களுக்கு வேலை கொடுக்கலாமே சார். ஹெல்ப் பண்றது நீங்க எதுக்கு கொடுக்குறீங்க, ஹெல்ப் பண்றீங்க? அவங்க வேலையை கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களே இருந்து போறாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் படம் ஷூட் பண்ணுங்க. இந்தியாவில் எல்லா விதமான நிலப்பரப்புமே இருக்கு, எல்லா லேண்ட்ஸ்கேப்புமே இருக்கு. உங்களுக்கு என்ன லொக்கேஷன் வேணுமோ இந்தியாவில் எடுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி இங்கே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் படம் இங்கே எடுங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு தேவையான வெளிநாட்டில் எடுங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ்க்கு வேலை கிடைக்கும், லைட்மேன் கிடைக்க வேலை கிடைக்கும், கேரவன் டிரைவருக்கு வேலை கிடைக்கும், டிரைவருக்கு வேலை கிடைக்கும், ப்ரொடக்ஷன் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு டெய்லி வேலை கிடைக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரி கொஞ்சம் செழிப்புமா இருக்கும்ல.
Thank you sir. ஏன்னா இது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அவங்களுக்காக தான் அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருதோ அஜித் சார் தான் பிரசாந்த் நீலை பத்தியும் விடாமுயற்சி good bad back to back பார்க்கலாம் சார். நன்றி சார். நன்றி.